Hi friends, welcome to Ramya's Daily Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி முட்டையை வச்சு கொத்து சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஹெல்த்தியான ரெசிபின்றதுனால கிட்ஸுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸாகவும் பேக் பண்ணி நம்ம கொடுத்து விடலாம். சூப்பரான இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 7 சப்பாத்தி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சப்பாத்தியை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கைகளால் பிச்சு போட்டு கூட நீங்கள் பீசஸ் ஆக்கிக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போது ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணும். கூடவே 3 கிராம்பு. இப்போது இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். ஸோ ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் அப்படியே வச்சுருங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளியும் நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த மாதிரி 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். சப்பாத்திலாம் ஆல்ரெடி உப்பு இருக்கும். ஸோ நீங்கள் வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். இப்போது இதில் மசாலா சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு அடுப்பை இந்த மாதிரி சிம்லேயே வச்சு கிளறி விடுங்க. நம்ம எப்போவும் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்லேயே வச்சு கிளறணும். ஏன்னா மசாலா வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறதுக்கு இந்த மாதிரி நடுவில் இப்படி இந்த மாதிரி கேப் விட்டு ஓரங்களை ஒதுக்கி விட்டுக்கணும். உங்களுக்கு ஓகேனா நடுவில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 2 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி பீசஸை நம்ம சேர்த்துக்கணும்.
சப்பாத்தி இந்த மாதிரி சேர்த்துட்டு முட்டை வெங்காயம்லாம் இந்த சப்பாத்தி கூட நல்லா கோட்டாகி வர்ற அளவுக்கு இதை கிண்டி விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி 2 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விடுங்க. அந்த முட்டையும் சப்பாத்தியும் நல்லா கோட்டாகி மிக்ஸ் பண்ணி நல்லா வரணும். ஸோ அந்த அளவுக்கு கிண்டி விடணும். இந்த ஸ்டேஜில் கரண்டியை வச்சு இந்த மாதிரி நடுவில் அமுத்தம் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டான கமகமானு முட்டை கொத்து சப்பாத்தி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ அதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த டேஸ்டான ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.